வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் ராஜ்கண்ணன் ஆர்கே. ஒரு மன நிம்மதியை தேடிய ஒரு சின்ன பயணம் காட்டுக்குள்ள. இது காடு மாதிரி தான் இருக்கும், ஆனால் ஏரியாவும் நல்லா இருக்கும். ரோடெல்லாம் இருக்குது பாருங்க. மூங்கில் தோப்பு அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஏரியாவும் நல்லா சூப்பராக இருக்கும் பாருங்க. வியூ, ஃப்ரண்ட் வியூலாம் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்க. இது நைட்டில் வந்தால் ஒரு ஜனம் வர முடியுமா? இந்த ஏரியா இன்னும் டெவலப் ஆகாமலே இன்னும் இப்படியே இருக்குது இந்த ஏரியா. எதனாலன்னு தெரியல. இதான் நான் ஃபஸ்ட் டைம் இந்த பக்கம் வரேன். நான் சின்ன ஒரு பயணம் இந்த பக்கம் எப்படி இருக்குது ஏரியா போகலான்னு சொல்லிட்டு சின்னதாக ஒரு என்னுடைய பெரிய வாகனம், பெரிய வாகனம் கிடையாது, ஒரு சின்ன ஸ்கூட்டி எடுத்துட்டு அப்படியே கிளம்பி. ஓகேங்களா? பாருங்க எப்படி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. சூப்பரான ஒரு ஏரியா, அழகான ஏரியா, சூப்பராக இருக்குது பாருங்க. எனக்கு பின்னாடி யாரும் வரமாட்டாங்க. ஏன்னா ரோட்டில் வர்றது ஜனம் வர்றது ரொம்ப கஷ்டம். ரேராக தான் இருக்கும். இந்த ஏரியாக்குள்ளே ஜனங்கள்லாம் வரமாட்டாங்க அந்த அளவுக்கு. இந்த பொறிமேடு கோயில் ஒன்று இருக்குது இங்கே. இந்த கோயில் வரும் சொல்லுவேன், லாஸ்ட்டில் சொல்லுவேன் எந்த ஏரியா என்ன உங்களுக்கு இந்த தகவலை கொடுப்பேன் நான்.